Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை வர வழியில் ஜல்லிவெட்டி ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து 4 கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் ஊர் ஒட்டியே வந்துடுதுங்க. இது வந்து எம்டி லேண்ட் இல்லைங்க. இதில் இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்துருக்குதுங்க. பஸ் ரூட்டுங்க. ஊர் ஒட்டியே வந்துடுதுங்க. உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. தண்ணி வசதி இருக்குதுங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கின உடனே விவசாயம் கூட பண்ணலாங்க. ரோடு பேஸு உங்களுக்கு 50 சென்ட்டுக்கு 170 அடி வருங்க. மண் செம்மண் பூமிங்க. பில்லு இருக்கிறங்காட்டி உங்களுக்கு தெரியுது இல்லைங்க. பக்கத்துலேயே விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பூமி பேக் சைடெல்லாம் பாருங்கள், தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மல்பெரியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அருமையான லேண்டுங்க. ஊரடி பூமியாக அந்த இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 சென்ட் 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.